ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பன் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு கப் ஒயிட் ரவை, நாலு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை கப் புளிச்ச தயிர், இது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு கடுகு, உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். உங்களுக்கு ஃப்ளே கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஆட் பண்ணல. இதை வந்து கரைச்சி வச்சுருக்க மாவில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு சோடா போட்டு நீங்கள் தாளிக்கிற கரண்டியில் தோசை மாவு ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பன் தோசை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.